ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மார்கழி மாதத்தினுடைய திருப்பாவை திருவெம்பாவை பதிவுகள், அதோடு சேர்த்து சிறப்பு தகவல்கள், இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு மார்கழி மாதத்தினுடைய 7வது நாள். இந்த 7வது நாள்ல மாணிக்கவாசக சுவாமிகள் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய திருவெம்பாவை பாடல் என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துட்டு வருவோம். அதற்கு பிறகு பாடலினுடைய தாத்பரியத்தை நாம சிந்திக்கலாம்.
அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இருஞ்சீரான். சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய். தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகு ஒப்பாய். என்னானை என்னரையன் இன்னமுது என்று எல்லோமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ? வண்ணெஞ்சப் பேதையர் போல் வாளா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய்.
இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் சிவபெருமானுடைய அந்த புறப்பாடு அப்படிங்கிறத ரொம்ப அழகா நமக்கு அப்படி ஒரு படம் போல வர்ணித்து காட்டுகிறார் அப்படின்னு தான் சொல்லணும். சுவாமி புறப்பாடு ஆகும் போது அங்க நீங்க பாத்தீங்க அப்படின்னா முதல்ல சின்னங்கள் ஒலிக்கும். சின்னங்கள் ஒலிக்கும் அப்படின்னா சிவ சின்னங்கள் அப்படிங்கிறது பல வகையாக உண்டு. ஒன்று, நாம் அணியக்கூடிய திருநீறு, ருத்ராட்சம், இவைக்கும் சிவ சின்னங்கள் அப்படின்னு பேரு. இங்கே அவர் குறிப்பிடக்கூடிய சின்னங்கள் எது அப்படின்னா வாத்தியங்கள் அப்படிங்கிற பொருளும் அதற்கு உண்டு. அந்த வாத்தியங்கள் சிவவாத்தியங்கள் அப்படின்னு நாம சொல்றோம்ல, அந்த சிவவாத்தியங்கள்ல கொம்பு ஊதுவது, அதோடு சேர்த்த டமருகத்தினுடைய ஓசை, இப்படி பல வாத்திய கருவிகள் உண்டு. அது ஒன்னொன்னுத்துக்கும் ஒவ்வொரு பேர் உண்டு. குறிப்பா அதை சிவவாத்தியம் அப்படின்னு சொல்றது உண்டு. இந்த சப்தமெல்லாம் கேட்க எம்பெருமான் புறப்பட போகிறார் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரிந்து எல்லாரும் விரைந்து கோயிலுக்கு வருவாங்க. இந்த வாத்தியங்களினுடைய அந்த அழகிய ஓசைக்கு நடுவுல சுவாமி அப்படி ஆனந்த கூத்தாடி எழுந்து வருவார். அங்க நாதஸ்வரம் வாசிக்கப்படும், மேளம் வாசிக்கப்படும். சுவாமி புறப்படும் போது மல்லாரி வாசித்து அந்த சுவாமி அப்படி அழகா வருவதற்கும் அந்த ஓசைக்கும் அத்தனை அற்புதமா இருக்கும். அப்படி சுவாமி புறப்பாடாகி வருகிற போது தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படின்னு சொன்னா விண்ணதிர சத்தம் கேட்குமா, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னு. அதுல தென்னா அப்படின்னு சத்தம் கேட்கறதுக்கு முன்னாடியே ஓடி வந்து எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு சொன்ன பெண் தானே நீனு, இப்போ இப்படி படுத்து தூங்கிட்டு இருக்கிறியே, இது நியாயமா? அதாவது தென்னாடுடைய சிவனே போற்றின்னு முழுசா கேட்க கூட வேண்டாமா, தென்னான்னு கேட்டாலே போதுமா, ஓடி வந்து அந்த அடுத்ததை எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு போற்றி போற்றி போற்றின்னு போற்றி கொண்டிருந்த பெண்ணே இப்ப இப்படி படுத்து தூங்கிட்டு இருக்கிறியே, இந்த அழகிய காட்சியை காணாம.
இந்த தூக்கம் உனக்கு என்ன பரிசு கொடுத்தது? இந்த தூக்கத்தால உனக்கு என்ன கிடைச்சது? மாணிக்க வாசகர் அழகா சொல்றார், இத்தனை இறை அருளை பற்றி சொல்லியும் எழுந்து வராத ஒரு சோம்பேறித்தனத்தை உனக்கு பரிசாக கொடுத்துருக்குதே, ஒரு கெட்ட பேரை உனக்கு பரிசாக கொடுத்துருக்குதே, இதுதான் தூக்கம் தரும் பரிசு. இதை நீ தெளிவா தெரிஞ்சுக்கோ. நீ இவ்வளவு காலமா செய்த பக்தி, இப்ப நான் சொல்றேன் இறைவனின் பெருமையை எவ்வளவோ, ஆனா எதுவுமே உன் காதுல விழாம இப்படி சௌக்கியமா தூங்கிட்டு இருக்கிற பாரு, இந்த தூக்கத்தின் பரிசு இதுதான். இதை நீ தெளிவா தெரிஞ்சுக்கோ. ஒரு நாளும் உனக்கு தூக்கம் அருளை பரிசாக கொடுக்காது. அதை நீ விலக்கி விட்டு வந்தால் மட்டுமே இந்த அழகிய காட்சியை காண முடியும், இறைவனை வழிபாடு செய்ய முடியும், உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி அவனை சரணாகதி அடைய முடியும் அப்படிங்கிறத நமக்கு சொல்ற. இதுல நமக்கு என்ன தத்துவம் இருக்கு? எல்லாமே தத்துவம் தான். நம்ம மார்கழி மாசத்துலன்னு இல்லை, மற்ற எல்லா மாசத்துலையும் காலையில எந்திரிக்கிறதுல ஒரு பெரிய சோம்பேறித்தனம் இருக்கு. அதை குறிப்பா இந்த மார்கழி மாசத்துல காலையில எந்திரிக்கணும்னா எந்திரிக்கணுமா, நல்ல தூக்கம் வருதே, அப்படியே இழுத்து போத்திட்டு தூங்கினா சௌக்கியமா இருக்குமே, இந்த வார்த்தையை சொல்லாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்க காலையில எழுப்பி பாருங்க, ஏம்மா நல்ல தூக்கம் வருதுமா, அதுவும் குளிருக்கு அதுக்கும் நல்ல சுகமா தூங்கலாம். இப்படி தூக்கத்தில் சுகம் கண்டு கொண்டே இருந்தால் என்றைக்கு அருளை தேடி நாம் பயணிப்பது? அப்ப அருளை தேடி பயணிப்பதற்கு ஏதாவது கொஞ்சம் ஒரு சின்ன தியாகம் பண்ணணும்ல. அதனால்தான் ஒரு மாசமும் நம்மளை பயிற்றுவிக்கிறார்கள். இது ஒரு பயிற்சி காலம். ஒரு மாசம் நம்ம பழகணும்னா அது அடுத்தடுத்து அப்படியே சுலபமா நமக்கு வந்துரும்ல. அதைத்தான் இங்கே நமக்கு பயிற்சி காலமாக நமக்கு பெரியவங்க இந்த ஒரு மாதம் முழுவதும் விடியற்காலையில எழுந்து வழிபாட்டை செய்யுங்கள் அப்படின்னு நமக்கு சொல்றாங்க. சரி, இன்றைய பாவை பாசுரத்துல நாச்சியார் என்ன சொல்றாருன்னு பார்க்கணும் இல்ல? பாவை பாசுரத்தை முதல்ல பார்ப்போம், அதற்கு பிறகு அதனுடைய பொருளை பார்க்கலாம்.
கீசு கீசென்று எங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயகப் பெண்பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரளேலோர் எம்பாவாய்.
இந்த பாடல்ல நாச்சியார் தன்னுடைய தோழியை பார்த்து பேசுற மாதிரி தான் இதையும் பாடி இருக்கிறாரு. இதுல நாச்சியார் சொல்றார், என் பெண்ணே, அங்க பாரு, கோவில்ல எல்லாம் தயாராச்சு, இறைவனை எல்லாரும் புகழ்ந்து பாட ஆரம்பிச்சுட்டாங்க, அதெல்லாம் உன் காதுல விழல. சரி, அது விழலைனாலும் பரவாயில்ல, பக்கத்துல உன்னை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள் கூட உனக்கு காதுல விழமாட்டேங்குதே, எல்லாரும் வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க, ஆனா நீ மட்டும் தூங்குறியே. ஆணை சாத்தன் என்கின்ற பறவையினுடைய ஒலி உன் காதுல விழல. சரி, அது விழல, உன் வீட்டுக்குள்ளேயே பாரு, உங்க அம்மா நடக்கிறாங்க, எல்லாரும் நடக்க ஆரம்பிச்சுட்டாங்க, நடக்கிறதோடையா வேலையே செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய ஆயர்குல பெண்களுக்கெல்லாம் என்ன வேலை?
ஆயர்குல பெண்கள் காலையில எழுந்து, அதிலேயும் சூரிய உதயத்திற்கு முன்பாகவே எழுந்து தங்களுடைய கடமைகளை எல்லாம் முடிச்சுட்டு தங்களுடைய வேலையை துவங்குவாங்களாமா. என்ன வேலை? தயிர் கடையிற வேலை. அவங்களுக்கு வேலையே அதுதானே. சூரியன் உதயமான பின்பு அதை செய்யறது இல்லை, சூரிய உதயத்துக்கு முன்னாடி தான் செய்யணும். அப்பதான் வெண்ணெய் நன்றாக திரண்டு வரும். அந்த வெப்பம் வந்துருச்சுன்னா அது திரளாது. அப்படிங்கிறதுனால வெயில் வரத்துக்கு முன்னாடி அந்த இளம் பனி இருக்கிற நேரத்திலேயே அவங்க வேலை செய்வாங்க. இன்னைக்கு நம்ம வந்து ஐஸ் கட்டியை போட்டு தயிரிலிருந்து வெண்ணெயை பிரித்து எடுத்துக்கலாம், எத்தனை மணிக்கு வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு இன்னைக்கு நம்ம வேலை செய்கிறோம். ஆனால் அன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. அந்த வெண்ணெயை மோர் இருந்து பிரித்து வெளியில் எடுக்கணும்னா வெயிலுக்கு முன்னாடி செஞ்சாதான் அது நல்ல வெண்ணெயாக அப்படி திரண்டு வரும். அப்போ அந்த பெண்கள்லாம் என்ன பண்ணுறாங்களாமா, தயிர் சட்டியில மத்த போட்டு எல்லாரும் கடையிறாங்க. மத்தோசை உனக்கு கேட்கல, அந்த தயிரிலிருந்து சல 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 சலன்னு ஒரு சத்தம் வரும் பாருங்க, அந்த சத்தமும் உனக்கு கேட்கல. சரி, அதுதான் கேட்கலன்னு பார்த்தா கழுத்து நிறைய ஆபரணங்கள் போட்டிருக்கிறாங்களாமா அங்க இருக்கக்கூடிய பெண்கள். அந்த எல்லா ஆபரணங்களும் என்ன ஆகுது, தாலி, செயின், மற்றவங்க போட்டிருக்கக்கூடிய அந்த உருப்படிகள் இதெல்லாம் சேர்த்து அந்த பெண்கள் அப்படி அசைந்து அசைந்து கடையும் போது அதிலிருந்து ஒரு சத்தம் வருது பாருங்க. கையில இருக்கிற வளையல், காலில் இருக்கிற கொலுசு, கழுத்துல இருக்கிற அணிகலன், இது எல்லாம் பெண்கள் நடக்கும்போது, நிற்கும் போது, வேலை செய்யும் போது சத்தம் வரும்ல. அப்ப அதை சொல்றாரு, இத்தனை சத்தமும் கேட்காம நீ தூங்குறியே, எப்படி தூங்குற? இது ஒரு அதிசயம்தான். சில பேர் தூங்குவாங்க பாருங்க, என்ன சத்தமா இருந்தாலும் அவங்க தூங்குவாங்க. அப்போ ஆண்டாள் நாச்சியார் சொன்னது இப்ப இருக்கிற தலைமுறையினர் வரைக்கும் பொருந்தது தானே. இந்த தூக்கத்தை விட்டு நீ எழுந்து வா, இங்கே இது எல்லா சத்தத்தையும் தாண்டி இறைவனை புகழ்ந்து பாடுகிற சத்தத்தை வந்து நீ கேளு, இந்த மாதத்துல இதை நீ செய் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் எழுப்புறார். இந்த பாடலை நாம கேட்கும் போதெல்லாம் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். இறைவனுக்கு அப்படின்னு உண்டான அந்த நேரத்துல நாம் நம்முடைய வழிபாட்டை முறையாக செய்தோம் அப்படின்னா, சோம்பேறித்தனம் இன்றி செய்தோம் அப்படின்னா அதற்கான பலன் அப்படிங்கிறது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். இன்றைய பாவை பாசுரத்தை பத்தியும் நாம பார்த்தோம், திருவெம்பாவை பாடலை பத்தியும் நாம பார்த்தோம். இன்றைய சிறப்பு தகவல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பாவத்திற்கு எங்கு போயும் உங்களால் பிராயச்சித்தம் தேட முடியாது, இதற்கு மன்னிப்பே கிடையாது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அது என்ன பாவம்? நிறைய பாவங்கள் இருக்கு அந்த மாதிரி. ஆனா அதுல தலையாய ஒரு பாவத்தை பத்தி தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேச போறேன். நிறைய பேர் பயந்துருப்பீங்க, ஏதோ ரொம்ப பெரிய பாவம்னு சொல்றாங்களே அம்மா, அது என்ன அவ்வளோ பெரிய பாவம் அப்படின்னு. அது என்ன பாவம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? தாய் தந்தையரை வயதான காலத்தில் நிராகரிக்கின்ற பாவத்திற்கு எங்குமே போய் பிராயச்சித்தம் உங்களால் தேட முடியாது.
இன்றைய தலைமுறையினருக்கு இதை திரும்ப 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 பதிவு செய்ய வேண்டிய ஒரு தகவலாக இருக்கு. நான் ஏற்கனவே என்னுடைய பல பதிவுகள்ல தொடர்ந்து இதை பத்தி நான் உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கிறேன். இந்த உலகத்திற்கு நாம் வருவதற்கு காரணமாக இருந்தவர்கள் தாயும் தந்தையும். இந்த தாயும் தந்தையும் இல்லாமல் நாம் இந்த உலகத்துல கிடையாது. அதை முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. அந்த தாய்க்கும் தந்தைக்கும் நாம் செய்ய வேண்டியது கடன், கடமை. அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களை கவனிக்க வேண்டும் அப்படிங்கிறது கடமை. அவர்கள் இளமையில நம்மளை எப்படியெல்லாம் கவனிச்சாங்க, அவங்க இளமையில நம்மளை கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டு கவனிக்காம விட்டிருந்தா நாம இந்த நிலைமைக்கு வந்திருப்போமா? நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த ஊசியை இந்த மாசத்துல இந்த தேதியில போடணும் அப்படின்னு நம்ம பிறக்கும் போதே ஒரு பெரிய லிஸ்ட் போட்டு கையில கொடுத்துருவாங்க. அது படிக்க தெரிஞ்ச அம்மாவா இருந்தாலும் படிக்க தெரியாத அம்மாவா இருந்தாலும் காலண்டர்ல அந்த தேதியை பார்த்துக்கிட்டே இருப்பா. தடுப்பூசி போடணும், இந்த தேதியில என் குழந்தைக்கு போடணும் அப்படின்னு. யார் இருந்தாலும் யார் இல்லைன்னாலும் அவ அந்த குழந்தையை தூக்கிக்கிட்டு டாக்டர்கிட்ட போய் அந்த தேதியில அந்த தடுப்பூசியை போட்டுட்டு வந்து அந்த குழந்தைக்கு ஜுரம் வந்துடும். அந்த ஜுரத்தெல்லாம் சரி பண்ணி அந்த குழந்தைய காப்பாத்தி எத்தனை தடுப்பூசி போட்டு ஜுரம் வந்து அதுல அம்மாவுக்கு ஜுரம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறாங்க இளமையில. பார்த்துக்கலாம் விடுங்க, இன்னைக்கு இல்லைன்னா என்ன, அடுத்த மாசம் போட்டுக்கலாம் அப்படின்னு எந்த தாயாவது இளமையில நமக்கு போடக்கூடிய ஒரு ஊசியவாது தள்ளி போட்டிருப்பாளா அப்படின்னா கிடையாது. ஏன்? இந்த ஊசியை ஒழுங்கா போடலன்னா இந்த நோய் வந்துருமோ, இதை செய்யலைன்னா இது வந்துருமோ, இதை செய்யலைன்னா அது வந்துருமோ அப்படின்னு பார்த்து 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 பக்குவமாக நம்மை பேணி பாதுகாத்து வளர்த்த அந்த தாயையும் தந்தையையும் வயோதிக காலத்துல பார்த்துக்கிற கடமை யாருக்கு இருக்கு? பிள்ளைகளுக்கு இருக்குதானே? அது கடமை தானே. சில பேர் நினைக்கலாம், நாங்க ஏன் பார்த்துக்கணும், அதுதான் அவங்கள பார்த்துக்கிறதுக்கு அவங்களுக்கே பணம் வருது, அவங்களே அவங்கள பார்த்துக்க போறாங்க, எங்க அண்ணன் பார்த்துக்குவான், என் தம்பி பார்த்துக்குவான், என் தங்கச்சி பார்த்துக்குவான், நானே ஏன் பார்த்துக்கணும் அப்படின்னா நமக்கு அப்படின்னு ஒரு பங்கு இருக்கு. எத்தனை குழந்தைகளை ஒரு தாய் பெற்றாலும் அத்தனை குழந்தைகளும் தன்னை வயோதிக காலத்தில் கவனித்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது அந்த தாய்க்கு நியதி. 10 புள்ள பெற்றாலும் அந்த தாய் 10 பிள்ளையும் சரியா தானே கவனிச்சா? ஒரு பிள்ளைய ஒரு மாதிரி இன்னொரு பிள்ளை இன்னொரு மாதிரி கவனிக்கலல்ல. அப்ப எல்லாத்தையும் ஒரே மாதிரி தானே கவனிச்சா. நாமும் வயோதிக காலத்துல அதே மாதிரி பார்த்துக்கணும்ல. அவர் செஞ்சாலும் நாமும் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது கடமை. அவர்கள் நன்றாக வாழ்ந்த காலத்துல அவங்க கிட்ட இருந்து எல்லா உழைப்பையும் சுரண்டி கொண்டு அவர்களின் ஆரோக்கியத்தை நமக்காக அவங்க கெடுத்துக்கிட்டு வேலை செஞ்சாங்க, அதெல்லாம் வாங்கிக்கிட்டு அவங்க சொத்தெல்லாமும் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா அவங்கள வேணாம் அப்படின்னு தூக்கி போடுறது எந்த அளவுக்கு நியாயமா இருக்கும் அப்படின்னு ஒரு நிமிஷம் கண்ணை மூடி ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். ஆக வயசான காலத்துல பெற்றோர்களை பேணி பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறது கடமை. முதியோர் இல்லத்துல கொண்டு போய் அவங்கள விடுறது அப்படிங்கிறது மிக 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 ஒரு கேவலமான ஒரு விஷயம். அவர்களை நம்மோடு வைத்து நாம பேணி பாதுகாத்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய சரியான வாழ்க்கை முறைக்கு தேவையான எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்து நாம அவங்கள கவனிச்சுக்கணும். இப்போ நிறைய பேர் நீங்க கேட்கலாம், எங்களுக்கு அதுக்கான வசதி கிடையாது, நாங்களே வசதி இல்லாம சாதாரணமாக தான் இருக்கிறோம், நாங்கள் அவங்களுக்கு இவ்வளோவும் செய்ய முடியாது அப்படின்னா நீங்க எப்படி இருக்கிறீங்களோ அப்படியே அவங்களுக்கு வேணுங்கிறத நீங்க செய்யுங்க. அதைத்தான் நான் சொல்ல வரேன். நீங்க என்ன நிலையில வாழ்றீங்களோ அதே வாழ்க்கை தானே அவங்களுக்கும் நம்ம கொடுக்கணும். அதனால அவங்களை முறையாக கவனித்து, இல்லை எங்களோட அவங்க ஒத்து போக மாட்டாங்க, எங்களோட அவங்க இருக்க மாட்டாங்க, பிரச்சனையாக தான் வருது அப்படின்னா அவர்களுக்கு உண்டான அந்த மரியாதையோடு அவர்களை வாழ வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பிடிக்குதோ பிடிக்கலையோ அது அடுத்த விஷயம். அவர்களுக்கு செய்ய வேண்டியது கடமை. நான் திரும்ப திரும்ப பல முறை இதே வார்த்தையை நான் திரும்ப சொல்லியிருக்கிறேன். தொடர்ந்து என் பதிவை கேட்குற உங்களுக்கு அது நல்லா தெரியும். பெற்றோர்கள் எங்கள் அண்ணனுக்கு தாமா சாதகமாக இருப்பாங்க, என் சொத்து எனக்கு கூட கொடுக்கவே இல்லை, எங்கள் அக்காவுக்கே எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க, ஆம்பளை பையனாக இருந்து என்னை அவங்க நிராகரிச்சிட்டாங்க, இந்த மாதிரி நிறைய பேர் அதில் நீங்கள் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்குறீங்க. நான் அதையும் படிச்சிருக்கிறேன். எங்கள் அண்ணனே தான் பார்த்தாங்க, பொம்பளை புள்ளன்னு எங்களை எங்கள் அப்பா அம்மா பார்க்கவே இல்லை அப்படின்னு நிறைய பெண்களும் சொல்லியிருக்கிறீங்க. உங்களுக்கு செய்யறாங்களோ செய்யலையோ, உங்களை கவனிச்சாங்களோ கவனிக்கலையோ, இளமையில் அவங்க செஞ்சதுக்கு நாம் செய்ய வேண்டும் என்பது கடமை. இந்த கடமையை நாம சரியாக செய்யலைன்னா நமக்கு பின்னால பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இப்படிலாம் நிறைய வருது பார்த்தீங்களா? இதெல்லாம் தேடி போவேணாம், தானாவே வந்துடும். அதனால எப்பவுமே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை யார் ஒருத்தர் சரியாக செய்கிறார்களோ அவர்களுக்கு எந்த பாவமும் வராது. அவர்களுக்கு நல்ல புண்ணிய வாழ்வு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய வயதான தாய் தந்தையர்கள் தங்கள் பிள்ளைகளால் நிராகரிக்கப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கேட்கக்கூடியவர்கள் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு பெற்றோர்களை ஆதரித்தா அந்த புண்ணிய பலன்ல உங்களுக்கும் பங்கு கிடைக்கும். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய திருப்பாவை திருவெம்பாவை பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.